திருமாவளவனை வந்து திமுக கூட்டணியை விட்டு விலகி விஜயுடைய கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட வைக்கிறார் என்ற தகவல் வருகின்றன. ஆனால் திருமாவளவனை பொறுத்தவரை உறுதியாக தான் திமுகவோடு இருப்பதாகத்தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். திமுக கூட்டணியிலே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடரும் பட்சத்திலே வந்து அதே கூட்டணியிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய் சேருவதற்கான வாய்ப்பு குறைவு என்று பலரும் சொல்லுகிறார்கள். இந்த பின்னணியிலே இரண்டு நாட்களுக்கு முன்பர் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிக மூத்த தலைவரான ஜி கே மணி அவருடைய மகன், அவர்கள் இருவரும் குடும்பத்திலே ஒரு திருமணம், அந்த திருமணத்திற்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி முன்னாள் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்தார்கள். அப்பொழுது அரசியல் பேசப்படவில்லை என்று ஜி கே மணி அவர்கள் சொல்லியிருந்தாலும் ராஜ்யசபாவுடைய பதவிக்காலம் அன்புமணி ராமதாசுக்கு முடிய போகிறது. மீண்டும் ராஜ்யசபை தேர்தல் வருகிறது. மீண்டும் அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக செல்ல வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக ஒரு பெரிய கட்சியுடைய ஆதரவுக்கு தேவை. பாஜகவை பொறுத்தவரை அவர்களுக்கு இப்பொழுது நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். அதை வைத்துக் கொண்டு